Lion Desert King Dates வாங்குங்க.
Lion Desert King Dates.
சிங்கம் போல
ஸ்ட்ரெங்த் எனக்கு.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
பணத்துக்கு மட்டும் தட்டுப்பாடெல்லாம் எதுவும் இல்லாம நல்லபடியா பணம் சேர்றதுக்கும் அவங்க என்ன விஷயம் செய்யலாம் சார்?
கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், தெரியாமல் இருக்கிறது வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் மக்களுக்கு அப்பப்போ நினைவூட்டுவது நம்மளுக்கு கடமை. இப்போ நாட்டு மருந்து கடையில் தசாங்கம்னு ஒன்று ஒன்று விற்கும். பல்லி கத்ததுனாலேயோ மற்ற விஷயத்தினாலையும் உங்களுக்கு சிம்டம் தெரிஞ்சிச்சுன்னா உண்மையிலே நமக்கு தெய்வ சக்தி நடமாட்டம் இருக்குது அப்படின்னு நம்ம ஈஸியாக புரிஞ்சிக்கலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா இந்த பச்சை கற்பூரத்துக்கும் ஏலக்காய்க்கும் அவ்வளோ அற்புதமான பலன் உண்டு. ஜவ்வாது இதெல்லாம் கிடைக்கும். சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்துக்காங்க. மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி இந்த பச்சை கற்பூரமும் ஏலக்காவும் வச்சு படைங்க. கற்கண்டு இருந்தால் படைங்க, ஏதாவது ஒரு இனிப்பு வகைகள் வச்சு படைங்க. தாராளமாக வச்சு வணங்குங்க. உங்களுடைய பிரச்சனைகளை எது உங்களுக்கு ஏக்கமாக இருக்கக்கூடியதோ ஒரு விஷயம், அந்த விஷயம் உங்களுக்கு செயல்பாட்டுக்கு வரணும்னு சொல்லும்போது தர்பை புல்லை வச்சு கையில் வச்சு வேண்டுங்க. ஏதோ ஒரு எதிர்பார்ப்போட நீண்ட நாள் பயணம் பண்ணியிருப்பீங்க. அப்போ அது போன்ற சுபகாரியங்கள் தடைபடாமல் இருக்கணும் அப்படின்னா அந்த அருக்கம்புல் நுனியை மட்டும் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கங்க போதும். அது உங்கள் பாக்கெட்லேயோ பர்ஸ்லேயோ எப்போ அந்த முக்கியமான பணிக்கு போகிறீங்களோ அப்போது அதை பயன்படுத்துங்க.
தங்கத்துக்கான பணத்தை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சாங்கன்னா அதுக்கு என்ன மாதிரியான பரிகாரம், எளிமையான பரிகாரம் செய்யலாம் சார்?
பச்சை கற்பூரம் கிடைக்கும். ரெண்டு துளசி இலை, ரெண்டு கிராம்புன்னு சொல்லும். இதை அனைத்துமே ஒரு டம்ளரில் தண்ணியில் போட்டு ஊற வச்சிருங்க. ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிருங்க. கடுமையாக உழைச்சி சம்பாரிச்சிருப்பாங்க, ஆனாலும் கையில் பணம் நிற்காது. இது போன்ற நபர்களுக்கு இந்த அரச மலை இலை எடுத்து அதில் ராமர் அப்படின்னு எழுதி இந்த வெள்ளிக்கிழமை நாளில் ஒரு விசேஷமான தன்மை உண்டு. இது குறிப்பாக பெண்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம். ஒன்று, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இருந்து செய்யுங்க. இன்னும் குறிப்பாக இன்னொரு முக்கியமான ஒரு மூலிகை இருக்குது, வசம்பு. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பரிகாரம் என்றாலே Palaru Swamigal தான் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருடைய மனதிலும் தனக்கென ஒரு இடம் பிடித்திருக்கின்ற Palaru Swamigal சார் தான் இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கம்மா.
பொதுவாகவே வீடு அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம்னா ஒவ்வொரு வீட்லையும் மகாலட்சுமி வாசம் செய்யணும், தெய்வ கடாட்சம் வீட்டில் நிறைஞ்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அப்போ ஒரு வீட்டில் தெய்வ கடாட்சம் நிறைஞ்சிருக்கிறதுக்கும் அவங்க வீட்டில் பணத்துக்கு மட்டும் தட்டுப்பாடெல்லாம் எதுவும் இல்லாமல் நல்லபடியாக பணம் சேர்றதுக்கும் அவங்க என்ன விஷயம் செய்யலாம் சார்?
முதல்ல ஜாதக ரீதியான ஒரு சில அமைப்புகளை நம்ம பார்த்தாகணும். எது எப்படி இருந்தாலும் நம்ம பிறப்பு ஒரு குடும்பம் பிறந்துட்டோம். அப்போது இந்த கிரகங்கள் தான் நம்மளை எப்படி இருந்தாலும் வழிநடத்த போகுது. யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் கிரகத்தின் அடிப்படையில் தான் நம்ம செயல்பட்டாகணும். அதை தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். அதை தாண்டி சித்தர்கள் ஒரு சில விஷயங்களை நமக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் பல விஷயம் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க.
அடிப்படையில் முதல் விஷயம் பணம் சம்பந்தமான விஷயங்கள், கடன் சொல்ல சம்பந்தமான தொல்லைகள், பொருளாதார மேம்பாடு அடைகிற விஷயங்கள் எல்லாமே இந்த ரெண்டாம் பாவம் சம்பந்தப்பட்டது தான். அதை வலுப்படுத்துக்கிறதுல பல விஷயங்கள் பல பதில் நம்ம சொல்லியிருக்கோம். அதை ஜாதக ரீதியாக நீங்கள் வலுப்படுத்திக்கலாம். ரெண்டாம் பாவத்தை வலு பண்ணும்போது தனம் குடும்பஸ்தானம் வலுப்படுக்கும் அப்படின்றது பொது விதி. அதுக்கான கோயில் இருக்குது, பரிகார முறைகள் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. அது ஜாதக ரீதியாக. பொதுவாகவே என்கிட்ட ஜாதகம் எதுவும் இல்லை, எனக்கு எழுதப்படலை, இருந்த போதிலும் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், என்ன பண்ணுறது வழி தெரியல அப்படின்னு இருக்கிறவங்களுக்கான விஷயங்கள் தான் அந்த முக்கியமான விஷயம். முதல்ல எது எப்படி இருந்தாலும் வீட்டில் ஒரு தெய்வ சக்தியினுடைய விஷயங்கள் நமக்கு கண்டிப்பாக வேணும். அது இருந்தால் மட்டும்தான் மற்ற எல்லா விஷயமும் ரெகுலராக நடக்க ஆரம்பிக்கும். எல்லா துன்பங்களும் விடுபடணும்னா முதல்ல தெய்வத்தினுடைய அருள் வேணும். எது எது எப்படி இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த தெய்வத்தை வணங்கினாலும் பரவாயில்ல, அது எந்த மதமாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு அதை மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அந்த தெய்வ கடாட்சம், தெய்வ அருள் நம்ம வீட்டுக்குள்ளே வரணும், நிற்கணும் அப்படின்னும் போது அதுக்கு நிறைய வழிமுறைகளை சித்தர்கள் ரொம்ப எளிமையாக கொடுத்துருக்காங்க. அதில் இப்போது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், தெரியாமல் இருக்கிறது வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் மக்களுக்கு அப்பப்போ நினைவு ஊட்டுவது நம்மளுக்கு கடமை. இப்போ நாட்டு மருந்து கடையில் தசாங்கம்னு ஒன்று ஒன்று விற்கும். அற்புதமான ஒரு மூலிகை. அந்த மூலிகை ரொம்ப எளிமையாக மிக குறைந்த செலவில் கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகை. இந்த மூலிகைக்கு தெய்வத்தினுடைய அருளை, அந்த சக்தியை ஈர்த்து கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு இந்த தசாங்கத்துக்கு உண்டு. இதை செவ்வாய்க்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமையில் காலை நேரத்திலையோ அல்லது மாலை நேரத்திலையோ உங்களுக்கு எப்போ சௌகரியமோ அப்போது நல்ல சாம்பிராணி போக போகிற மாதிரி போட்டு அருமையாக வீடு முழுக்க காமிச்சிங்கன்னா ஒவ்வொரு வாரமும் செஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தெய்வ கடாட்சம் அப்படின்ற ஒரு விஷயம் நிற்கும். இன்னும் உண்மையை சொல்லப்போனால் நிறைய வீட்டில் நம்ம பல்லி பற்றி நிறைய பதிவு போட்டிருந்தோம். நிறைய பேர் கேள்வியும் கேட்டிருந்தாங்க, எங்கள் வீட்டில் பல்லியே இப்போ ஒன்றும் சத்தமே கொடுக்க மாட்டேங்குது, என்ன பண்ணுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்ட கேள்விக்கு பதில் இதுதான். இது போன்ற தெய்வ கடாட்சமான பொருட்களை பயன்படுத்தும் போது அந்த சக்தி நடமாட்டம் இருக்காதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்படி வார வாரம் நீங்கள் பண்ணும்போது அதுக்கப்புறம் அந்த உயிரோட்டம் அப்படின்றது பல்லி கத்ததுனாலேயோ மற்ற விஷயத்தினாலையும் உங்களுக்கு சிம்டம் தெரிஞ்சிச்சுன்னா உண்மையிலே நமக்கு தெய்வ சக்தி நடமாட்டம் இருக்குது அப்படின்னு நம்ம ஈஸியாக புரிஞ்சிக்கலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா அது வேறு சில பின்விளைவுகள் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கு நம்ம சாதாரணமாக புரிஞ்சிக்கலாம். எதிர்வினை சக்திகள் அதிகமாக அந்த வீட்டில் ஆதிக்கம் செலுத்துது அப்படின்னு எளிமையாக புரிஞ்சிக்கலாம். அப்போ அந்த தசாங்கம் அப்படின்ற மூலிகையை நீங்கள் தொடர்ந்து வார வாரம் பயன்படுத்தும் போது தெய்வ கடாட்சமான விஷயங்கள், தெய்வ நடமாட்டம் சம்பந்தமான விஷயங்கள் மெல்ல மெல்ல உங்கள் வீட்டுக்குள்ளே நடக்க ஆரம்பிக்கிறத அனுபவத்தில் நிச்சயமாக பார்க்க முடியும். இது அந்த அனுபவத்தை பெறக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அற்புதமான மூலிகை. எல்லா தரப்பு மக்களும் அதை பயன்படுத்தலாம். இதுக்கு எந்த மதமும் மற்ற விஷயமும் கிடையாது. இது ஒரு மூலிகை, பிரபஞ்சம் அருளிய இறைவன் கொடுத்த மூலிகை. அனைத்து தரப்பு மக்களுமே இதை பயன்படுத்துங்க. அற்புதமான பலன் கிடைப்பதை அனுபவத்தில் பார்க்கலாம்.
சார், இப்போ வந்து பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் நீங்கணும். அவங்களுடைய வீட்டுக்கு தேவையான பணம் வந்து வெளியில எங்கேயும் போய் கடனுடன் வாங்காம வீட்டிலேயே அந்த ஐஸ்வர்யம் பெருகி இருக்கணும் அப்படின்னா அவங்க என்ன மாதிரியான வாழ்வியல் பரிகாரம் செய்யலாம் சார்?
பொதுவாக நம்ம பல பதிலும் சொல்லிக்குவோம், கல்லுப்பை பயன்படுத்துங்க. எந்த சூழ்நிலையும் கல்லுப்பை மிஸ் பண்ணாதீங்க. ஒரு மகாலட்சுமி படத்தை வாங்கிக்கோங்க. பச்சை கற்பூரம் ஏலக்காய் கிடைக்கும். இந்த பச்சை கற்பூரத்துக்கும் ஏலக்காய்க்கும் அவ்வளோ அற்புதமான பலன் உண்டு. ஜவ்வாது இதெல்லாம் கிடைக்கும்.
எப்போ காலையில் எழுந்து எப்போ இருந்தாலும் பரவாயில்ல, பொதுவாகவே நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்துலேருந்து சமயத்துலேருந்து பண்ணும்போது அப்புறமா சக்தி கிடைக்கும். நிறைய பேருக்கு அது வாய்ப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்துக்கங்க. மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி இந்த பச்சை கற்பூரமும் ஏலக்காவும் வச்சு படைங்க. கற்கண்டு இருந்தால் படைங்க, ஏதாவது ஒரு இனிப்பு வகைகள் வச்சு படைங்க. தாராளமாக வச்சு வணங்குங்க. உங்களுடைய பிரச்சனைகளை முழுதும் சொல்லுங்கள் தாய்கிட்ட. அம்மா இந்த மாதிரி பிரச்சனை இருக்குமா, கடன் அடையணும், செல்வ செழிப்பு வரணும், பொருளாதார நெருக்கடி அதிகமாக இருக்குது, நெருக்குதே நிற்கிறேன், என்ன பண்ணுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மனமுருக வேண்டுங்க. அழாதீங்க, மனமுருக வேண்டுங்க. அந்த இனிப்பு பதார்த்தத்தை பக்கத்து வீட்டில் அக்கத்து வீட்டில் எல்லாம் கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. இன்னொன்று இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனால் நீங்கள் நாட்டு சர்க்கரையை வைக்கலாம். அந்த அம்மாவுக்கு நாட்டு சர்க்கரை வச்சு வணங்கிட்டு, இப்போது எறும்பு புற்று கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம், கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சி வச்சுருங்க. அந்த எறும்பு புற்றில் போயிட்டு இந்த மகாலட்சுமிக்கு படைச்ச இந்த நாட்டு சர்க்கரை எடுத்துன்னு போட்டிங்கன்னா ரெண்டு விஷயம் நடக்கும். வீட்டில் கணவன் மனைவிக்கான உறவு முறை சீராகும். எவ்வளோ பெரிய சண்டை சச்சரவு இருந்தாலும் அதை சமாதானப்படுத்தக்கூடிய விஷயமா அது அமையும். ரெண்டாவது, பொருளாதாரம் சிக்கல் இல்லாமல் கொண்டு போய் சேர்க்கறதுக்கான ஒரு வாய்ப்புகளை இந்த எறும்பு புற்று உருவாக்கி தரும். இது அனுபவ உண்மை. நிச்சயமாக அந்த காலத்து சித்தர்கள் எல்லாமே இதை பயன்படுத்தியிருக்காங்க, பயன்படுத்தி தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் மகாலட்சுமி தாயாருக்கு இதை படைத்து விட்டு அது கொஞ்சம் நீங்களும் சாப்பிட்டுட்டு அந்த எறும்பு புத்துல எடுத்துன்னு போய் போடும்போது கண்டிப்பாக தொடர்ச்சியாக ஒரு விஷயங்கள் மாற்றம் ஏற்படுத்தும். ஒரு முறை செஞ்சுட்டாவே உடனே வருமானம் வராது. நீங்கள் தொடர்ச்சியாக எப்பப்பெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குதோ அப்பெல்லாம் அந்த மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி இந்த நாட்டு சர்க்கரை வச்சு படைச்சிட்டு அதை எடுத்துன்னு போடும்போது நிச்சயமாக நல்ல பலன் கிடைத்தே தீரும். இது முழுக்க முழுக்க அனுபவ உண்மை, செஞ்சு பாருங்கள்.
சார், இப்போ வந்து நீங்கள் கல்லுப்பு மகாலட்சுமிக்கு வந்து நம்ம என்ன மாதிரியான உணவு பதார்த்தங்கள் படைக்கிறதன் மூலமாக நமக்கு அந்த பொருளாதார ரீதியான சுமைகளை குறைக்கலாம் அப்படிங்கிறது சொன்னீங்க. உங்களோட ஸ்டைலில் நீங்கள் எப்போவுமே வந்து நம்ம கண்டும் காணாமல் இருக்க ஒரு பொருளை வந்து பரிகாரமாக சொல்லுவீங்க. அந்த வகையில் இந்த இதில் நம்ம எந்த ஒரு பொருளை, இயற்கையில் கிடைக்கிற ஒரு பொருளை வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக மதித்து நம்ம பரிகாரம் செய்யணும் சார்.
இல்லைம்மா, பொதுவாக இன்னும் சொல்கிறேன், இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம ஏற்கனவே சொன்ன பதிவு தான். தர்பை புல் எல்லா இடத்துலையும் கிடைக்கும், சாதாரணமாக கிடைக்கிற விஷயந்தான், எளிமையாக கிடைக்கக்கூடிய விஷயம். உண்மையிலே நம்மளுடைய நம்மளுடைய வேண்டுதல் இறைவன்கிட்ட இப்போ கொண்டு போகிற மு முக்கியமான மின் கடத்தி தான் அந்த தர்பை புல். தர்பை புல்லை பற்றி நம்ம தனியாக ஒரு விஷயத்தையுமே பேசியிருக்கோம். இப்போ ரொம்ப எளிமையாக சொல்கிறேன். உங்களுக்கு கடன் சார்ந்த பிரச்சனை இருக்குது, பொருளாதாரம் சார்ந்த சிக்கல் இருக்குது, நிறைவேறாத ஒரு கனவு, நிறைவேறாத ஒரு ஆசை, நீண்ட நாள் தடைப்பட்ட ஒரு பயணங்கள், இது போன்ற உங்கள் மனசுக்குள்ளே ஒரு ஏக்கமாக ஒரு ஒரு விஷயம் இருந்திருக்கும் ரொம்ப நாளாக. இது நம்மளுக்கு நடக்கலையே நடக்கலையேன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே மற்றவங்ககிட்ட சொல்ல முடியாமல் மனசுக்குள்ளேயே வச்சு தவிச்சிருப்பீங்க. மற்றவங்களுக்கு கிடைக்குது, ஆனால் எனக்கு கிடைக்கல, ஜாதக ரீதியாகவும் நம்மளுக்கு சரியான ஒரு சுபபலன் இல்லை, என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நீங்கள் மனசுக்குள்ளே, நான் திரும்பவும் சொல்கிறேன், மனசுக்குள்ளே எது உங்களுக்கு ஏக்கமாக இருக்கக்கூடியதோ ஒரு விஷயம், அந்த விஷயம் உங்களுக்கு செயல்பாட்டுக்கு வரணும்னு சொல்லும்போது தர்பை புல்லை வச்சு கையில் வச்சு வேண்டுங்க. நிச்சயமாக இந்த பிரார்த்தனை உடனடியாக குலதெய்வத்தின் மூலியமாக இறைவன்கிட்ட போய் சேரும். உங்களுடைய கர்ம பலனை பார்த்து அதுக்கு உடனடியாக பலன் கிடைக்கும். அது சின்ன தர்ப புல் பெருசுலாம் இல்லை, சின்னதாக இருந்தாலும் போதும். அவசியம் கையில் வச்சு வேண்டுங்க. இதுக்கு நேரங்காலம் பார்க்காதீங்க. உங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போ செய்யுங்க, கண்டிப்பாக செய்யுங்க. அந்த பிரார்த்தனை முன் வைங்க. அனுபவத்தில் அற்புதமான பலன் கிடைத்த உணர முடியும். ஏதோ ஒரு கோரிக்கை, நீண்ட நாள் கோரிக்கை, ஒரு ஷார்ட் பீரியடில் வர விஷயத்தெல்லாம் வைக்காதீங்க. ரொம்ப நாளாக எனக்கு ஒரு கார் வாங்கணும், ரொம்ப நாளாக ஒரு பைக் வாங்கணும், ரொம்ப நாளாக ஒரு வீடு வாங்கணும், ஏதோ ஒரு விஷயம் நீண்ட கால ப்ராசஸ், கொஞ்ச நாள் விஷயம், நீண்ட காலமாக நம்ம என்ன ஈடேறலையே, நம்மளும் பல முயற்சி எடுக்கிறோம், பல கோயிலுக்கு போகிறோம், பல தெய்வத்தை வழிபடுறோம், ஆனாலும் ஒரு விடை நம்மளுக்கு சரியாக கிடைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஏக்கத்தோடு இருக்கக்கூடிய கோரிக்கை நிறைவேற்றுக்கு இந்த தர்பை புல்லை பயன்படுத்துங்க. சரி, ஓகே, இது ஒரு விஷயம். முக்கியமான பணிக்கு போகிறீங்க, நீண்ட நாளாக காத்திருந்த ஒரு விஷயம் இன்றைக்கி எனக்கு கைக்கு கிடைக்கிற வர வாய்ப்பு இருக்குது, இதை நான் மிஸ்ஸே பண்ணக்கூடாது, இதுதான் என் லைஃப் ஸ்டைலே மாற்ற போகுது அப்படின்ற ஒரு விஷயம் எல்லா மனிதனுக்கும் இருக்கும். நான் இங்கே போனால் செட்டில் ஆகிடும்பா, இங்கே வேலை கிடைச்சா செட்டில் ஆகிடுவேன், இல்லை எனக்கு இந்த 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 இல்லறத்தில் எனக்கு வாழ்க்கை அமைஞ்சா, இந்த துணையை அமைஞ்சா நான் லைஃப்பில் நல்லா இருப்பேன் அப்படின்னு ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு நீண்ட நாளாக பயணம் பண்ணியிருப்பீங்க. அப்போ அது போன்ற சுபகாரியங்கள் தடைபடாமல் இருக்கணும் அப்படின்னா அருக்கம்புல் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். நம்ம அருக்கம்புல்லை பற்றி பல பதிவில் பேசியிருக்கோம். இதில் சூட்சமான விஷயம் என்னென்னா, அந்த அருக்கம்புல் நுனியை மட்டும் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கங்க போதும். அது உங்கள் பாக்கெட்லேயோ பர்ஸ்லேயோ எப்போ அந்த முக்கியமான பணிக்கு போகிறீங்களோ அப்போது அதை பயன்படுத்துங்க. அது ஒரு வாரம் ரெண்டு நாளும் அப்படியே இருக்கட்டும். அது கொஞ்சம் காஞ்சி போச்சுன்னா அப்புறம் வேறு மாற்றிடுங்க. இந்த ப்ராசஸை கண்டினியூ பண்ணிங்கன்னா, இப்போ ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போய் சேர போகிறீங்க, அந்த நாளில் அதை பயன்படுத்துகிறீங்க, சுபிட்சமாக முடிஞ்சு போச்சு. ஆனாலும் ப்ராசஸ் இருக்குது. உனக்கு பீரியடு மூணு மாதம் டைம் கொடுத்துருக்குறோம், ஆறு மாதம் டைம் போட்டுருக்கு, இதில் பர்ஃபார்மன்ஸ் அவங்களுக்கு காமிச்சாத மட்டும் தான் அதுக்கு எனக்கு பர்மனெண்ட் ஆக முடியும்னு சூழ்நிலை வச்சுக்காங்களேன். இப்போ இந்த ப்ராசஸை நான் சொன்ன மாதிரி இந்த அறுக்கும்பு நுனி ப்ராசஸை கண்டினியூவாக பயன்படுத்துங்க. அந்த பிரச்சனையுடைய எல்லை வரை இதை பயன்படுத்துங்க. அந்த வெற்றிக்கான விஷயம் வரைக்கும் பயன்படுத்துங்க. அது உங்களுக்கு வெற்றி கொடுத்தே தீரும். அதுக்கப்புறம் அது விநாயகர் பெருமானை நன்றி சொல்லிட்டு இந்த ப்ராசஸை முடிச்சிடுங்க. இது ஒரு முறை ஒரு விஷயத்துக்காக பயன்படுத்த விஷயம், எல்லாத்துக்கும் கிடையாது. எது நீண்ட நாளாக பிரச்சனையோ, இது வந்தால் என் வழக்கம் வாழ்க்கை மாறிடும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த விஷயத்துக்கு ஆபத்துக்கு பயன்படுத்துகிற மாதிரி ஒரு முறை இந்த விஷயத்தை பயன்படுத்தினீங்கன்னா அது உங்களுக்கு முழு வெற்றியை தந்தே தீரும்.
தங்கத்துக்கான பணத்தை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சாங்கன்னா அதுக்கு என்ன மாதிரியான பரிகாரம், எளிமையான பரிகாரம் செய்யலாம் சார்?
இல்லை, இது வீட்டிலேருந்தே எல்லாரும் செய்யக்கூடிய விஷயம்தான். இந்த தங்கத்தை ஈர்க்கக்கூடிய விஷயத்த, அதாவது வாங்கணும் அப்படின்ற கெப்பாசிட்டி நம்மளுக்கு வேணும். முதல் விஷயம் நம்மளுக்கு எண்ணங்கள் இருக்குது, செயல்பாட்டுக்கு வரணும், அது கண்டிப்பாக பணம் வேணும். அந்த பணத்தை ஈர்த்தா மட்டும்தான் நம்ம கைக்கு பணம் வந்தால் தான் தங்கத்தை வாங்க முடியும். அப்போ நீங்கள் இந்த பச்சை கற்பூரம் கிடைக்கும், ரெண்டு துளசி இலை, ரெண்டு கிராம்புன்னு சொல்லும் கிடைக்கும். இது எல்லாமே எளிமையாக கிடைக்கக்கூடிய விஷயம்தான். இதை அனைத்துமே ஒரு டம்ளரில் தண்ணியில் போட்டு ஊற வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு பின்னாடி அந்த டம்ளரை அப்படியே எடுத்துன்னு போயிட்டு உங்கள் பணம் எங்கே இருக்கோ அந்த இடத்துல போய்ட்டு வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் தியானம் பண்ணுங்கள். ஐயா, எனக்கு இந்த மாதிரி தங்கம் நான் வாங்கணும், எனக்கு வீட்டில் தேவைப்படுது, அடுத்து திருமணத்துக்கு இப்போ தேவைப்படுது, பல விஷயத்துக்கு நல்ல காரியம் தேவைப்படுது, தங்கம் வர்றதுக்கான ஒரு சேமிப்பு என்கிட்ட உயரணும், அப்போ பொருளாதார மேம்பாடு அடையணும்னு சொல்லிட்டு இறைவன்கிட்ட மனசார இந்த டம்ளர் அங்கே வச்சுட்டு வேண்டுங்க. அதுக்கப்புறம் அது எல்லாத்தையுமே எடுத்து கீழே வச்சுட்டு நீங்கள் அந்த தண்ணியை வீடு முழுக்க தெளிங்க. இப்படி வாரத்தில் ஒரு நாள் செய்யுங்க. அது எந்த நாளை நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க. ஒவ்வொரு வாரமும் இது போன்ற செயலை நீங்கள் செய்யும்போது ஒரு ஈர்ப்பு கிடைக்கும்.
அந்த பணம் சார்ந்த விஷயத்தில் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு நீண்ட காலம் வர வேண்டிய பணம் எதாக இருந்தாலும் வரும். இல்லை புதுசாக ஒருத்தர்ட்ட கடன் கேட்டிருக்கீங்க, இந்த கடன் எனக்கு கிடைச்சிச்சுன்னா அடுத்த பொருளாதார பிரச்சனை தீர்த்துருவேன் அப்படின்னு சொல்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி நீண்ட கால பிரச்சனைக்கு ஒரு விடிவு காலம் இந்த விஷயத்துக்கும். குறிப்பாக திரும்பவும் சொல்கிறேன், இது தங்கத்தை ஈர்க்கக்கூடிய விஷயத்துக்காக தான் மெயினாக பயன்படும். மற்ற விஷயத்துக்கெல்லாம் அதிகமாக கிடையாது. நான் நகை வாங்கணும், இந்த நகையை வச்சு அடுத்த கட்டமாக ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த நகை வாங்குவதற்கான பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மையை இந்த பச்சை கற்பூரமும் துளசியும் கிராம்பும் உங்கள் கொடுத்தே தீரும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அதே போல் இந்த வெள்ளிக்கிழமை நாளில் ஒரு விசேஷமான தன்மை உண்டு. இது குறிப்பாக பெண்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம். நீங்கள் தான் அவசியம், பெண்கள் தான் அதை செஞ்சாகணும். ஒன்று, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இருந்து செய்யுங்க. அப்படி முடியலன்னும் போது சூரிய உதயத்துக்கு முன்னாடி பச்சை கற்பூரம், ஏலக்காய், மல்லிப்பூ, கிராம்பு இதெல்லாம் வாங்கி வச்சுக்கங்க. இதே போல் தான் மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி வைங்க. உங்கள் கோரிக்கையை முன்வைங்க. எந்த கோரிக்கையாக இருந்தாலும் பரவாயில்ல, சூரிய உதயத்துக்கு முன்னாடி வைங்க. அருமையாக ஒரு பத்து நிமிஷம் தியானம் பண்ணுங்கள். தியானம் மீன் உங்களோட கோரிக்கையை முன்வைக்க போகிறீங்க. முதல்ல பிரார்த்தனை குல தெய்வத்துக்கு, அதுக்கப்புறம் இஷ்ட தெய்வத்துக்கு, அதுக்கப்புறம் இந்த கோரிக்கையை நினச்சி மகாலட்சுமி தாயாரை தான் நீங்கள் வேண்டணும். அதோடு சேர்த்து என்ன பண்ணணும், அஞ்சு திரி விளக்கு, பஞ்சமுக விளக்குன்னு சொல்லுவோம். இந்த பஞ்சமுக விளக்கு ஏற்றிட்டு வேண்டுங்க. இந்த பொருட்களை தாராளமாக நீங்கள் சமையலுக்கோ மற்ற விஷயத்துக்கு பயன்படுத்தலாம். நல்லபடியாக வேண்டிடுங்க. ஒவ்வொரு வாரமும் இதை செய்யுங்க. இதை பெண்கள் தான் செய்யணும். சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்து செய்யும்போது உங்களுக்கு மகாலட்சுமியுடைய பரிபூரணம் கிடைக்குமான்னா நிச்சயமாக கிடைக்கும். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் பிரம்ம முகூர்த்தத்தை செய்யணும்னா இன்னும் கூடுதல் பலன் கிடைக்கும். இருந்த போதிலும் எனக்கு டைம் இல்லைன்னு சொல்லும்போது இந்த மல்லிப்பூக்கும் இந்த கிராம்புக்கும் ஏலக்காக்கும் பச்சை கற்பூரத்துக்கும் அவ்வளோ ஒரு மகத்துவமான தன்மை உண்டு. இவை அனைத்துமே நீங்கள் மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி வச்சு வணங்கும் போது நல்ல ஒரு வைப்ரேஷன், மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு வைப்ரேஷன் வந்து வீட்டுக்குள்ளே வந்துடும். இதை தொடர்ச்சியாக சூரிய உதயத்துக்கு முன்னாடி செய்யும்போது கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். இது ஆண்கள் செய்ய வேண்டியதில்லை, பெண்கள் மட்டும்தான் செய்யணும். பெண்கள் செய்யும் போது அந்த முழு பலனும் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும்.
இப்போ ஒரு வீடு சுபிக்ஷமா இருக்கணும்னு ஆண்கள் பக்கம் இருந்து அவர்கள் செய்ய வேண்டிய விஷயம்னா அது என்னது சார்?
கண்டிப்பாக ஆண்கள் என்ன பண்ணணுமா, அவங்களுக்கும் இந்த சின்ன சின்ன டிப்ஸ் இருக்குது. நீங்கள் ஆண்கள் குளித்து முடிச்ச உடனே தயவு செஞ்சு முதுகு தான் தொடச்சி ஆகணும். இது நம்ம பாரம்பரியமாக வரக்கூடிய கலாச்சாரம். நிறைய மக்கள் மறந்துட்டு இருப்பாங்க. அது வந்து ஒரு குறிப்பிட்ட காரணங்கள் இருக்குது. ஒரு சில துர்சக்திகள்னு சொல்லுவோம், வேண்டப்படாத சக்திகள் நம்ம ஒரு சில உடல் பாகத்தில் இருக்கும். ஆனால் ஆண்கள் குளித்த உடனே யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் முதுகு தொடச்சிட்டு தான் அப்புறம் மற்ற விஷயத்துக்கு வரணும். அதே மாதிரி நீங்கள் துளசி இலையை போட்டு தாராளமாக குளிக்கலாம், தப்பு கிடையாது. வில்வ இலையை போட்டு தாராளமாக குளிக்கலாம், தப்பு கிடையாது. இது எல்லாமே பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மையான விஷயம். தண்ணீரை வீணாக்கக்கூடாது. திரும்பவும் சொல்கிறேன், தண்ணீரை எந்த அளவுக்கு வீணாக்குறீங்களோ அந்தளவுக்கு வீட்டில் இருந்தது விரயம்ன்றது ஏற்படும். அப்போ ஆண்களுக்கான முக்கியமான விஷயங்கள் என்னென்னா, வீட்டில் இருக்கிற பெண்களை அதிகமாக துன்புறுத்தக்கூடாது.
மகாலட்சுமி அவங்க தான். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணிட்டு போகிறது தான் உங்கள் எதிர்கால வாழ்க்கைக்கு சிறப்பான விஷயமாக இருக்கும். இன்றைக்கி கிரகநிலை உங்களுக்கு சாதகமாக இருக்கலாம், உங்கள் கை முயலங்கும் இருக்கலாம், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் வாழ்க்கைன்னு ஒரு வட்டம். அடுத்த ரவுண்டு வரும்போது இந்த கர்ம பலன் எல்லாருமே நீங்கள் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால் பெண்களை மதிக்கணும். பெண்களை மேக்சிமம் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து நல்லபடியாக பார்த்துறீங்களோ அந்த அளவுக்கு மகாலட்சுமி தாயாருடைய பரிபூரணம் கிடைக்கும். என்னதான் ஜாதக ரீதியாக உங்களுக்கு நேரங்காலங்கள் சரியில்லைன்னு சொல்கிற போதிலும் வீட்டில் இருக்கிற அம்மாவை நல்லபடியாக பார்த்துக்கங்க, தாயை நல்லபடியாக பார்த்துக்கங்க, தங்கச்சியை பார்த்துக்கங்க, மனைவியை பார்த்துக்கங்க. மேக்சிமம் உறவு முறை சிக்கல் இல்லாமல் நீங்கள் வச்சுட்டாவே உங்கள் வீட்டில் குடும்ப சூழ்நிலை நல்லபடியாக இருக்கும். நான் ஏற்கனவே பல பதிவில் சொல்லியிருக்கேன், உங்களுடைய எந்த விஷயமாக இருந்தாலும் அதை வீட்டுக்கு வெளியே வச்சிடணும். வீட்டுக்குள்ளே வந்து என்னங்கன்னா சுபிட்சமான விஷயமா இருக்கணும். இந்த ஈவினிங்கில் வந்துட்டிங்களா, ஒரு கற்பூர ஆராதனை காமிங்க, குளிச்சுட்டு வந்து தெய்வத்தை வழிபடுங்க. தெய்வத்தை வழிபட்ட பின்னாடி அதுக்கப்புறம் மற்றவங்ககிட்ட பேச ஆரம்பிங்க. அதே மாதிரி சாப்பிடும்போது எந்த பற்றி பேசாதீங்க. சாப்பிடும்போது டிவி பார்க்காதீங்க, மொபைல் நோண்டாதீங்க. உணவுன்றது மிகப்பெரிய விஷயம். உணவு தான் மருந்து. அதுக்கு நீங்கள் மதிப்பு கொடுத்தா தான் திரும்ப ரிப்பீட் ஆகும். அதே மாதிரி நல்ல நாட்கள், சுப நாட்கள், எந்த நாட்கள் வந்தாலும் அன்றைக்கி மஞ்சளை வீட்டிலேருந்து வாங்கிங்க வாங்கி வைங்க, கல்லுப்பு வாங்கி வந்து வைங்க. அரிசி புதுசாக வாங்கினோம்னா நல்ல நாளில் பார்த்து அரிசி வீட்டில் வந்து வாங்கி வைங்க. இதெல்லாம் ஆண்கள் செய்யக்கூடிய வேலை. பெண்கள் வந்து மற்ற விஷயம் பண்ணாலும் கூட ஆண்கள் நீங்கள் தான் அதிகமாக வெளியே போகிறீங்க. இப்போ அரிசி வாங்கினோமா, அன்றைய சுப நட்சத்திரம் சுப நாள் காலண்டர் எல்லாத்துலையும் இருக்கும். யாரையும் இப்போ கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கி சுபமுகூர்த்த தினம் அப்படின்னு போட்டிருக்கோம். அந்த நாளில் இந்த மாதத்துக்கான அரிசியை வாங்கி வச்சிங்கன்னா உண்மையிலே அது நீண்ட ஒரு குறைவில்லாத செல்வமாக வளரும். அந்த குறிப்பிட்ட நட்சத்திர நாளில் வாங்கும்போது அதுக்கான வலிமையும் அதிகமாகும். இதெல்லாமே நீங்கள் தான் செய்யணும். கண்டிப்பாக அவசியம் நீங்கள் வீட்டுக்குள்ளே வரும்போது உங்கள் சாமி எந்த சாமியாக இருந்தாலும் அந்த சாமிக்கான மலர்களை கண்டிப்பாக வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்க. அந்த மலர் சாத்தி நீங்கள் வழிபடும்போது வாசனை திரவியத்தையோடு ஒரு தெய்வத்தை வணங்கும் போது அந்த குடும்பத்தில் சுபிட்சமான மகிழ்ச்சியான பல விஷயம் நடக்கும். கண்டிப்பாக வாங்கிட்டு வாங்க. வீட்டில் எந்த ஆண்கள் வெளியே போனாலும் சாமிக்கு எந்த சாமி உங்களுக்கு பிடிக்குதோ அந்த சாமிக்கான மலர்கள் எல்லாமே தெரியும். நெட்டில் போடும்போது தெரியும் எந்தெந்த சாமிக்கு என்ன வேணும்னு சொல்லிட்டு. இன்னும் குறிப்பாக இப்போ சொல்கிறேன், இப்போ மாம்பழ சீசனு, அற்புதமான மாங்காய் நிறைய இடத்துல விழுகுது. முருகப்பெருமானுக்கு மிகப்பெரிய பிடிச்ச விஷயம் மாம்பழம் தான். உண்மையிலே சொல்ல வர, நீங்கள் முருகப்பெருமானுக்கிட்ட நீண்ட நாள் கோரிக்கை ஏதாவது இருந்தாலும் அந்த முருகப்பெருமானுக்கு ஒரு மாம்பழம் வச்சு அவர்கிட்ட வேண்டிடுவாங்க. நிச்சயமாக அந்த காலத்தில் நடக்கும். எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் முருகப்பெருமான் அந்த பிரச்சனை தீர்த்து வைப்பார்னா நிச்சயமாக தீர்த்து வைப்பார். அவருக்கு மிக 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 பிடித்தமான ஒரு உணவு, பிடித்தமான ஒரு பழம்னா அது மாம்பழம் தான். அதுவும் மாம்பழத்தோடு சேர்த்து துவரம் பருப்பையும் சேர்த்து ஒரு வெற்றிலை வச்சு முருகப்பெருமானே எனக்கு இந்த வேண்டு நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டிங்கன்னா நிச்சயமாக இந்த கலியுக தெய்வம், கண்கண்ட தெய்வம் முருகப்பெருமான் அந்த கோரிக்கையை நிறைவேற்றுற வலிமையை உங்களுக்கு கொடுத்தே தீர்வார். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் பார்த்தீங்கன்னா பணத்தட்டுப்பாடு நிறைய பேருக்கு இருக்கும். வரும் போயிடும், வரும் போயிடும், வருது நான் இல்லைன்னு சொல்ல, ஆனால் நிற்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் இந்த அரச மர இலை வந்து எளிதுமே கிடைக்கும், நிறைய பகுதியில் கிடைக்குது.
ரொம்ப எளிமையாக பொறுமையாக அந்த அரச மரத்திட்ட போங்க. ஒரே ஒரு விலையை எடுங்க. ஒரு இலையை எடுத்துட்டு அதில் ராமர் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுங்க. ஏதாவது ஒரு இனிப்பு பதார்த்தம் எதுவாக இருந்தாலும் சரி, கற்கண்டாக இருந்தாலும் சரி, எந்த இனிப்பு பதார்த்தமாக இருந்தாலும் அதோடு வச்சுட்டு கொஞ்சம் ஒரு முடிச்சு மாதிரி போட்டுட்டு ஆஞ்சநேயர் பகவானுக்கு வந்து மாலையாக போடுங்க. உங்களுக்கு வெகு விரைவில் பணத்தட்டுப்பாடை நீங்கி சேமிப்பு உயரும். இங்கே நிறைய பேருக்கு பிரச்சனை என்னென்னா, நல்லா சம்பாரிச்சிருவாங்க, கையிருப்பு தங்காது, அது காற்றுல கரையிற மாதிரி கரைஞ்சி போயிடும். எதுக்கு செலவாச்சுன்னே தெரியாது, விரயங்கள் அதிகமாகிடும். கடுமையாக உழைச்சி சம்பாரிச்சிருப்பாங்க, ஆனாலும் கையில் பணம் நிற்காது. இது போன்ற நபர்களுக்கு இந்த அரச மலை இலை எடுத்து அதில் ராமர் அப்படின்னு எழுதி கூட ஏதாவது ஒரு இனிப்பு வகையை வச்சு அதை மாலையாக தொடுத்து ஆஞ்சநேயருக்கு போடும்போது உங்கள் பணத்தட்டுப்பாடு நீங்கி விரயங்கள் தடுக்கப்பட்டு சுபிட்சமான விஷயங்கள் வீட்டில் மெல்ல மெல்ல நடக்க ஆரம்பிக்கும். இன்னும் குறிப்பாக இன்னொரு முக்கியமான ஒரு மூலிகை இருக்குது, வசம்பு. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், எல்லாருமே இந்த மூலிகை பற்றி தெரியாத யாரும் இருக்க மாட்டாங்க. முக்கியமான சுபகாரியங்கள், முக்கியமான நிகழ்வுகள், உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்த முன்னேற்றத்துக்கான விஷயங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம்தான் அந்த வசம்புன்ற மூலிகை. கையில் ஒரு சிறு துண்டாவது வாழ்க்கையில் எப்பவுமே கூட வச்சுருங்க. அது எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த லக்னமாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு ஜாதகம் தெரிஞ்சாலும் தெரியவிட்டாலும் பரவாயில்ல, இந்த வசம்புன்ற ஒரு மூலிகையை உங்கள் பாக்கெட்லேயோ பேக்லேயோ ரெகுலராக வச்சு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நீ உங்களுக்கு, அதாவது இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனால் விடை கிடையாத பல கேள்விகளுக்கு விடை கிடைக்க ஆரம்பிக்கும். அமானுஷ்ய விஷயங்கள் ஏதாவது உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அது விலக ஆரம்பிக்கும். பல நன்மைகள் இந்த வசம்பில் உண்டு. கண்டிப்பாக இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இதை வச்சு பாருங்கள், அதோட நன்மையை உங்களுக்கே அனுபவமாக கிடைக்கும்.
ஸோ நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. வீட்டில் வந்து lakshmi kadatcham பெருகணும் அப்படின்னாலும், தெய்வ நடமாட்டம் இருக்கணும் அப்படின்னாலும், பணத்தட்டுப்பாடு இல்லாமல் ஒரு ஐஸ்வர்யம் பெருகணும், செல்வம் சேரணும், சேமிப்பு வளரணும் அப்படின்னாலும் என்ன மாதிரியான எளிமையான வாழ்வியல் பரிகாரங்கள் செய்கிறதன் மூலமாக அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம அடைய முடியும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கும் எங்கள் நேயர்களுக்கும் புரிகிற மாதிரி எளிமையான முறையில் சொன்னீங்க. நிச்சயம் இதை பார்க்கிற நேயர்கள் பலருக்கு அவங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதிரியான கவலைகள் மறைந்து நிச்சயம் மகிழ்ச்சி அவங்க வீட்லேயும் பொங்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
நன்றிம்மா, நன்றி.
நம்முடைய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட Palaru Swamigal ஐயாவிடம் உங்களுடைய ஜோதிட ஆலோசனைகளை பெற திரையில் தெரிகிற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
ஏழுமலை இறைவா, என்னை வாழ வைக்கும் தலைவா, உன் காலடியில் விழுவதற்கு விரதம் இருந்து வரவா.
சார், இந்த தெய்வீக குரல்னால தான் வந்து தர்மபுரம் ஆதீனத்துல வந்து ஆஸ்தான பாடகரா உங்களை வந்து நியமிச்சிருக்காங்களோ?
ஆமாம், கிராமிய இசை கலாநிதினு பட்டம் கொடுத்து ஆதீனத்தினுடைய ஆஸ்தான பாடகராக அறிவிச்சிருக்காங்க.
ஒரு பெரிய கைதட்டல் கொடுத்துருங்க ப்ளீஸ்.
அது ஒரு பெரிய சந்தோஷம்.
லயன் டெசர்ட் கிங் டேட்ஸை வாங்குங்க.
Lion Desert King Dates.
சிங்கம் போல
ஸ்ட்ரெங்த் எனக்கு.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.